தமிழன் யாரையும் சுரண்டாமல் யாராலும் சுரண்டப்படாமல் நல்வாழ்வு வாழ வேண்டும் என்பதே என் குறிக்கோள் என்று சுரண்டலுக்கு எதிராக உறுதிமொழி எடுத்த அண்ணா பிறந்த நாளில் ஒப்பந்த செவிலியர்களை தமிழ்நாடு அரசு சுரண்டதுன்னு உச்சநீதிமன்றம் அசிங்கப்படுத்த அளவுக்கு ஆட்சி நடத்திட்டு இருக்காரு முதல்வர் ஸ்டாலின் உயிரை காப்பாற்ற வேலையை செய்யும் செவிலியர்களையே நீதி கேட்டு உச்சநீதிமன்றம் வரை போயிட்டு கையேந்த வச்ச ஸ்டாலினோட திமுகவுக்கு சரியான பதிலடி கொடுத்திருக்கு உச்சநீதிமன்றம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு தமிழ்நாடு அரசு மருத்துவமனைகள் சுகாதார மையங்கள்ல ஒப்பந்த முறையில செவிலியர்களை பணியாற்ற சுமார் பத்தாயிரம் செவிலியர்களை நியமிச்சது அரசு ரெண்டு வருஷத்துல பணி நிரந்தரம் இந்த பத்து வருஷத்துல பாதி பேருக்கு கூட இன்னும் பணி நிரந்தரம் பண்ணல அரசாங்க ஆஸ்பத்திரியில வேலை செய்யற நர்ஸுகள்ல இவங்க நிரந்தர பணியாளர் இவங்க தற்காலிக பணியாளர் நம்மளால கண்டுபிடிக்க முடியுமா நோயாளிகளை பாத்துக்கிறதுல எல்லாரும் ஒண்ணுதானே ஆனா சம்பளம் மட்டும் சமமா இல்லன்றது எவ்வளவு பெரிய அநீதி உயிரகுடுத்து கொடுத்து வேலைக்கு சம ஊதியம் போராடியும் கவர்மெண்ட் காதில் வாங்காததால கோர்ட்டுக்கு போனாங்க சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கணும்னு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல உயர்நீதிமன்ற தீர்ப்பு கொடுத்துச்சு ஆட்சிக்கு வந்தால் ஒப்பந்த செவிலியர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படுவாங்க சமவேலைக்கு சம ஊதியம் வழங்கப்படும்னு ரியல் விட்ட மு கஸ்டாலின் முதல்வரானதும் அந்தபோன ஐநூறு ரீலில் இதுவும் ஒன்றா அழிஞ்சு போயிடுச்சு கடைசியா நீதிமன்றம் தான் ஓய்வு பெற்ற நீதிபதிகள் பார்த்திபன் மற்றும் பாரதிதாசன் தலைமையில குழு அமைச்சு ஆய்வு செஞ்சு ஒப்பந்த செவிலியர்கள் அடிமை மாதிரி திமுக அரசாங்கத்தால நடத்தப்படுறது உண்மைதான்னு அறிக்கை கொடுத்துச்சு அதை வச்சு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தீர்ப்பு சொன்ன சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் ஆர் சுப்பிரமணியன் பி டி ஆஷா அமர்வு மூணு மாசத்துக்குள்ள எட்டாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி மூணு ஒப்பந்த செவிலியர்களுக்கு சமவேளைக்கு சம ஊதியம் வழங்கப்படும் உத்தரவு போட்டதோட மீறினா திமுக அரசு மேல நீதிமன்ற அவமதிப்பு போடுவோம்னு எச்சரிக்கை கொடுத்தாங்க தான் நீங்க செய்யல நீதிமன்றம் சொன்னதையாவது செய்யுங்கன்னு செவிலியர்கள் காத்திருந்தா கொடுக்க முடியாதுன்னு உச்சநீதிமன்றத்துக்கு அப்பீல் போனாரு சர்வாதிகார ஸ்டாலின் நாட்டிலேயே பொருளாதாரத்துல முன்னேறிட்டோம்னு சொல்றீங்க ஆனா செவிலியர்களுக்கு கொடுக்க பணம் இல்லையா இலவசங்களுக்கு பணம் இருக்கும்போது ஒப்பந்த செவிலியர்கள் உழைப்புக்கு பணம் இல்லையா இப்படி அவங்க உழைப்ப சுரண்டிரங்களேன்னு கேட்டிருக்காங்க நீதிபதிகள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் மக்களுக்கு நம்பிக்கை உள்ளவர்களாக நடந்து கொள்ள வேண்டும் என்று சொன்ன அண்ணாவின் உறுதிமொழியை காப்பாற்றாமல் உச்சநீதிமன்றம் வரை போய் தமிழரோட மானத்தை வாங்கிட்டு வெறும் உறுதிமொழி எடுத்து விழா நடத்துறதுதான் அண்ணாவுக்கு செய்யும் பெரிய அவமரியாதையே